பகுதியாக இன்று இந்த நூல்கள் வெளியீட்டு விழா கம்பரக்கட்டை என்ற கவிதை தொகுப்பும் மகிழ்ச்சி என்ற கவிதை நூல். இந்த ஆசிரியர்கள் இருவருக்கும் எனது அன்பையும்.
சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ, வட்டக்கரிய விழி கண்ணம்மா வானக்கருமைகளோ, வட்டக்கரிய விழி கண்ணம்மா வானக்கருமைகளோ, சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ. பட்டு கருநீல புடவை பதித்த நல்வயிரம், பட்டு கருநீல புடவை பதித்த நல்வயிரம், நட்ட நடுநிசையில் தெரியும் நட்சத்திரங்கள் அடி, சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரும். சோலை மலரொளியோ உனது சுந்தர புன்னகைதான். ஆ, ஆ, ஆ. சோலை மலரொளியோ உனது சுந்தர புன்னகைதான், நிலக்கடலையே உனது நெஞ்சில் அலைகள் அடி, நிலக்கடலையே உனது நெஞ்சில் அலைகளடி, கோலக்குயிலோசை ஆ, ஆ, ஆ. கோலக்குயிலோசை உனது குரலினிமையடி, கோலக்குயிலோசை உனது குரலினிமையடி, வாலை குமரியடி வாலை குமரியடி கண்ணம்மா மருவ காதல் கொண்டே, சுட்டும் வெளிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ. சாத்திரம் பேசுகிறாய் கண்ணம்மா சாத்திரம் எதுக்கடி, சாத்திரம் பேசுகிறாய் கண்ணம்மா, சாத்திரம் எதுக்கடி? ஆத்திரம் கொண்டவர்க்கே கண்ணம்மா சாத்திரம் உண்டோடி. ஆத்திரம் கொண்டவர்க்கே கண்ணம்மா சாத்திரம் உண்டோடி. மூத்தவர் சம்மதியில்.
தொடர்ந்து 40 ஆண்டுகளாக நமது கலை இலக்கிய இரவு மேடைகளில் பாடி வருகிறார் தோழர் கரிசல் கிருஷ்ணசாமி அவர்கள். இன்று முதல் நிகழ்வாக கரிசல் கோயில் அவர்களின் பாடலோடு தொடங்கியிருக்கிறோம். அடுத்ததாக சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு அழைக்கிறோம். முதலாவதாக நமது தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விருதுநகர் மாவட்டத்தின் தமுஎகச கிளை மாவட்ட தலைவர் திரு சண்முகம் தோழர் அவர்கள் கவிதை, நாவல், கட்டுரை, மொழிபெயர்ப்பு என்று பல்வேறு வகைமைகளில் தொடர்ந்து தனது எழுத்துக்களை நமக்காக கொடுத்து வருகிறார். சமீபத்தில் சிவந்த காலாடிகள் என்ற ஒரு மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்பு நூலுக்கு கேரள அரசின் விருதை பெற்றதற்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இருளும் கூட அழகுதான் என்ற கவிதை தொகுப்பு, இது கதையல்ல என்ற நாவல், தோழர் தமிழ்ச்செல்வன் சிறுகதைகள் என்ற மிகப்பெரிய தொகுப்பை தமிழிலிருந்து மலையாளத்திற்கு மொழிபெயர்ப்பு என்று தொடர்ந்து இலக்கியத்திற்கு தனது பங்களிப்பை அளித்து வரும் தோழருக்கு நாம் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் இப்போது தலைமை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக நம்ம எல்லாரும் கூடியிருக்கிறோம். ஏன்னா இப்போ விருதுநகர் மாவட்டம் என்னன்னு தெரியல, இப்போ சமீப காலமாக இலக்கிய உலகில் சிறகடித்து பறந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இலக்கிய நிகழ்வுகள், நூல் வெளியீடுகள் இப்படி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இன்னொரு விஷயம் என்னன்னா, கரிசல் மண்ணை நேசிக்கின்ற ஒரு கலெக்டர் நமக்கு கிடைச்சிருக்கிறாரு. அவருக்கும் நம்ம மிகுந்த மகிழ்ச்சியை தெரிவிக்க வேண்டிய இந்த சூழலில் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களது அன்பு தோழர், எங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருக்கின்ற தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவை நிறைந்த ஆன்றோர்களும் சான்றோர்களும் எழுத்தாளர்களும் கவிஞர்களும் கூடியிருக்கின்ற இந்த அவையில் அனைவருடைய பெயரையும் சொல்லி அன்போடு அழைக்க வேண்டும் என்ற ஆசைதான். ஆனால் நேரம் அதற்கு ஒத்துழைக்காது. ஆகவே சில வார்த்தைகளை மட்டும் பேசி விடைபெறலாம் என்று கருதுகிறேன். கவிஞர் நந்தன் கனகராஜ் அவர்கள் இன்று தமிழகத்திலே ஒரு அறியப்பட்ட கவிஞராக இன்று உருவாகி கொண்டிருக்கிறார் என்பது அமைப்புக்கும் பெருமை, நாம் எல்லோருக்குமே பெருமை, தமிழகத்திற்கே பெருமை என்று நான் கருதுகிறேன். ஏன்னா அவர் எழுதிய அந்த அகாலத்தில் கரையும் காக்கை, அந்த தலைப்பினுடைய அழகு. அகாலத்தில் காக்கை எப்படி கரையும்? நம்ம அதை உன்னிப்பாக பார்த்தோம்னா அதுக்குள்ளேயே நிறைய பொருள் இருக்கு. அந்த அகாலத்தில் கரையும் காக்கை என்ற மிகச்சிறந்த கவிதை நூலை தமிழ் உலகத்திற்கு தந்த லண்டன் கவிஞர் கனகராஜ் அவர்கள் இப்பொழுது மலைச்சி என்ற பெயரில் அந்த தலைப்பை பார்த்தாலேயே நமக்கு தெரியுது. அந்த மலைச்சி என்ற தலைப்பே இந்த மண்ணையும் மக்களையும் இயற்கையையும் நேசிக்கின்ற கவிதைகளாக நமக்கு அவர் உருவகப்படுத்தி தந்திருக்கிறார் என்பது மிகச்சிறந்த மகிழ்ச்சிக்குரியது. குறிப்பாக இன்றைய தினம் காலையிலே நமது மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எழுத்தாளர் ஆதவன் தீச்சென்னையா அவர்கள் அவருடைய கவிதையை அவ்வளவு பாராட்டி ஒரு பதிவை இன்னைக்கு காலையில் போட்டிருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல முத்து ஜெயா அவர்கள் கம்பள கத்தி, அந்த தலைப்புகளை பார்த்தாலேயே நாம் ஒரு வித்தியாசமான படைப்பு தளத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சி எல்லோருக்குமே ஏற்படுகிறது. இந்த சிறுகதை தொகுப்புக்கு சமீபத்திலே விருது வாங்கிய ஒரு சிறுகதை தொகுப்பு. உண்மையிலேயே முத்து ஜெயா அவர்களை பாராட்ட வேண்டும். அதிலேயும் குறிப்பாக முத்து ஜெயா என்று இணைத்து வைத்திருப்பதற்கு அவருக்கு தனியாக ஒரு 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 பாராட்டு கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நமது மாவட்டத்தில் நிறைய எழுத்தாளர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள், எழுதி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பெண் எழுத்தாளர்கள் நிறைய பேர் இன்னைக்கு எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று கூட அருப்புக்கோட்டையில் விஜிலா தேவராஜன் என்பவருடைய இரண்டாவது சிறுகதை தொகுப்பு மூன்றாம் விதி என்ற தலைப்பில் ஒரு சிறுகதை தொகுப்பு, அந்த கதையில கூட அந்த சிறுகதை தொகுப்புல கூட பெண்களின் மன உணர்வுகளை இன்னைக்கு தோழர் தமிழ்ச்செல்வன் இருக்கிறாங்க, அவங்க எல்லாருக்குமே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு அந்த தொகுப்பை பொறுத்தவரை ஆண்கள் எதையெல்லாம் சாதாரணமான நிகழ்ச்சி, சாதாரணமான விஷயம் என்று பார்க்கிறோமோ அந்த விஷயங்களை எல்லாம் எப்படி ஒரு பெண்ணின் மனதை காயப்படுத்துகிறது என்பதை அவ்வளவு அற்புதமாக அவருடைய படைப்புகளிலே அவர் பதிவு செய்திருக்கிறார். இப்பொழுது இங்கே இந்த கவிதை நூல் வெளியீடு தொடர்ந்து இலக்கியத்திலே நமது மாவட்டத்திற்கு இது இலக்கியத்தின் பொற்காலம் என்று நான் கருதுகிறேன். தொடர்ந்து படைப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. இங்கே நண்பர் காமராஜர் அவர்கள் இருக்கிறார். அற்புதமான படைப்புகளை தமிழ் சமூகத்திற்கு தந்து கொண்டிருப்பவர். அவரும் இங்கே வந்திருக்கிறார். மிகவும் மகிழ்ச்சி. நன்றி.